ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான மருந்து மீன் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். மீன் குழம்பு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆனால் மருந்து மீன் குழம்பு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். பால் சொரா வச்சு சூப்பரான உங்களுக்கு மருந்து மீன் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். பாலூற்ற பெண்களுக்கு இது வந்து சூப்பரான டிஷ்ஷு. குழந்தைங்களுக்கு சொல்லவே வேணாம், சிக்கன் மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அமேசிங்காக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? புளி வந்துட்டு ஒரு லெமனுக்கும் பெரிய சைஸில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு கைப்பிடி, அதாவது வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும் இது மிளகு, அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு இதில் அதிகமாக நம்ம சேர்க்குற வாசி நம்ம மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ மிளகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வாசனையாக நமக்கு வரும். அப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஒன்றரை மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகும் ஜீரகம் நம்ம பொரித்து வச்சுருக்கிறத இதோடு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. பூண்டு, வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து அதிகமான குவான்டிட்டி, அதாவது ஒரு கைப்பிடி பூண்டு வந்துட்டு நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. அதிகமாக போட்டாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ஹெல்த்தும் ஆச்சு. நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு வடகத்தை போட்டுக்கோங்க. உங்களுக்கு வடகம் டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னா கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றினா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு கைப்பிடி பூண்டு வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியும் வெங்காயமும் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மிளகுக்கு நம்ம வந்து காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற வாசி மிளகாத்தூள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். புளியில் நிறைய தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி சேர்க்குறத விட நல்லா திக்காக சேர்த்திங்க அப்படின்னா குழம்பும் நல்லா திக்காக இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது தேங்காயில் மிளகு ஜீரகம் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா வந்து கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுங்க. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமேட்டு இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன், நான் வந்து போனும் வந்துட்டு கொஞ்சமாக சதையும் இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிட்டேன்.
இது ஒரு முறை நல்லா வந்து கொதித்து வந்ததுக்கப்புறமேட்டு மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். சூப்பரான மருந்து மீன் குழம்பு, அதாவது பால் சொரால மருந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.